Hello friends, welcome to Mass Media. Mass Media நம்ம பார்க்குறது நம்ம coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. thechennaisilksல 145லேருந்தே உங்களுக்கு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் 145லேருந்து இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக தான் கொடுத்துருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 145 ரேஞ்சிலேருந்து பார்க்கலாம். 145லேருந்து 375, 475 அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நான் காட்டுறேங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டட் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். நெட்டு பேட்டர்ன் மாதிரி சாரீஸு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 145 மட்டும்தான். சாரீ நல்லா இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ளவுஸ் வராது. ப்ளவுஸை நீங்கள் வந்து அடிஷ்னலாக எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். சாரியோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 145 மட்டும்தான். கலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணுங்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல தான் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 145 ருபீஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே வந்திருக்கு. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரண்டாலாம் இல்லை ரொம்ப. ஆனால் 145க்கு ஒர்த்தா தான் இருக்கும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. 145 கொடுக்குறீங்க அப்படின்னா 500 சாரீஸ் வாங்குற மாதிரியான ஒர்த்துல இருக்குமான்னு அப்படியெல்லாம் நீங்க நினைச்சிடாதீங்க. இது அந்த அளவுக்கு ஒர்த்துல இருக்காது. 145க்கு என்ன கிடைக்குமோ அதுதான். பிளவுஸும் வந்து இல்லை, அதை பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் அவைலபிள் இருக்கு. நீங்க ஆன்லைன்லயே எடுத்துக்கலாம். வீட்டுக்கு சேஃபா வந்துடும். ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்டா அது மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இப்போ நான் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாம பாருங்க, இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான். கவர் கூட பிரிக்காம உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. மாடல்ஸ்க்கு மட்டும் ஒரு 4-5 கலர் நான் உங்களுக்கு காட்டினேன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் வேற வேற ரேஞ்சில் இருக்கிறதும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேங்க. பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, இது எல்லாமே ஜஸ்ட் 145க்கு கொடுத்துருக்காங்க. இது டெய்லி வேற ஆஃபீஸ் வேற போறவங்க எல்லாம் கட்டிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இதெல்லாம் இல்லை, அதாவது மடிப்பெடுத்து கட்டோம்னா நல்ல ஃபிளீட்டிங் வரும், அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ தாராளமா நீங்க வந்து எடுத்துக்கலாம். வெளியில வேலைக்கு போறவங்க, டெய்லி வேர்க்கு யூஸ் பண்றவங்க எல்லாம் தாராளமா கட்டிக்கலாம். தண்ணியில போட்டு நம்ம யூஸ் பண்றோம் போது அந்த லைட்டா இருக்கிற மொடமொடப்பு கூட போயிடும். ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து தாராளமா எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பேஜ்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். ரெண்டாவது வந்து நம்ம பாக்குறது ஒரு லினன் காட்டன் சாரி. இதோட ரேட் பாத்திரலாங்களா? இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் உங்களுக்கு வந்து இதோட பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கலர்லயே பிளவுஸ் வந்துருங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 375 ரூபா மட்டும்தான். இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோர் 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 தென் ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் இது. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா தான் கொடுத்துருக்குறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட பிளவுஸோட வர கலெக்ஷன்ஸ். சாரி ஃபுல்லாவே கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டா இருக்கு. இதுல purple colour, sky blue colour, lavender colour எல்லாம் சாரீஸ் இருந்தது. அந்த கலர் எல்லாம் ரொம்ப ஹைலைட்டடா இருந்தது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த lavender, purple colour, green, sky blue அந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஹைலைட்டடா இருந்தது. அந்த பார்டருக்கும் சாரியோட கலருக்குமே ரொம்ப ஹைலைட்டடா இருந்தது. பாருங்க, இந்த லாவெண்டர் கலர் பார்டர் இருக்கிற சாரியும் அவ்வளோ ஒரு அழகு. இது எல்லாமே 375 தான். சரிங்களா? பார்டர் கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துருங்க. பாருங்க, இந்த ஸ்கை ப்ளூல அந்த கொடி டிசைன் மாதிரி போட்டிருக்கிறதெல்லாம் எவ்வளவு ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பேட்டர்னோட இருக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. ஸோ நீங்க வந்து டவுட்டே இல்லாம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். சிலதெல்லாம் செல்ஃப் கலரே வந்து கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு கான்ட்ராஸ்டா எடுக்க பிடிக்கும்னா எடுங்க, இல்ல செல்ஃபா எடுக்க பிடிக்கும்னா எடுங்க. எந்த மாதிரி வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிங்க் வித் ஸ்கை ப்ளூ காம்பினேஷனும் ரொம்ப அழகா இருந்ததுங்க சாரி. இதுதாங்க உங்களுக்கு பிளவுஸ் பார்டர் கலர்லயே வந்துரும். ரொம்ப நல்லா இருக்கு எல்லாமே. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி லினன் காட்டன் சாரீஸ் வேணும்னு. நம்ம உடனே போட்டாச்சு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ். சிரகோசி ஸ்டோன் ஒர்க்கோட வந்துரும். இதெல்லாம் 425 ரூபா. ஸோ இந்த வீடியோல ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து காட்டியிருக்கோம். Peach with sky blue colour பார்டர்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே ஃப்ளவர் டிசைனோட வந்துருது. ரொம்ப அழகா இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ தொடர்ந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து வீடியோஸ் வந்து போட்டுட்டே இருப்போம். கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த கிரீன் வித் பிங்க் காம்பினேஷனும் ரொம்ப அழகா இருந்தது. 425 ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருந்தது பாக்குறதுக்கு. அந்த ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துட்டு ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸுங்க. கலெக்ஷன்ஸ் காட்டுற இது Rama green with pink combination இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சேம் அதே பேட்டர்ன்லயே பாருங்க, இன்னொரு சாரீ கூட இருக்கு. காம்போவா யாராவது எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆர்டர் இருந்தால் ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணீங்க அப்படின்னா என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து கலெக்ஷன்ஸ் அனுப்புவாங்க. அதை வச்சுட்டு நீங்க வந்து கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிக்கும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கத்திரிப்பூ கலர் வித் வந்து பாத்தீங்கன்னா எல்லோ பார்டரோட கொடுத்துருக்காங்க. இந்த காம்பினேஷனும் நல்லா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்ல வர்ற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடி டிசைன், ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா உங்களுக்கு வந்து பார்டரோட வருது. ஸ்டோன் ஒர்க்கோட வந்து ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்குது. நீங்க பர்த்டே பார்ட்டி, மேரேஜ் ஃபங்க்ஷன் அந்த இதுக்கு கூட நீங்க கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு டோலா சில்க் ஃபேப்ரிக்ல வந்து கொடுத்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்க இப்ப வந்து பாத்துட்டு இருக்கீங்க.
ஸோ இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அது எல்லாமே காட்டுறேன். கிரே வித் பிங்க் பார்டரோட மேக்ஸிமம் பிங்க் பார்டர் வருதுங்க. Because வந்து அதுதான் ஹைலைட்டடா இருக்கிறதுனால பார்டருக்கு மேல கொடுத்துருக்க அந்த ஸ்டோன் ஒர்க்கு அந்த பார்டர் வந்து நல்லா ஹைலைட்டடா உங்களுக்கு வந்து எடுத்து காட்டுது. பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. Pink with Pepsi blue colour border காம்பினேஷனும் அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன், செம்ம சூப்பரா இருக்கு, ஹைலைட்டடா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நீங்க நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். பிளாக் வித் பெப்சி ப்ளூ இந்த காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாத்தீங்களா. அதுக்கப்புறம் இந்த கிரீன் வித் ஆரஞ்சு பார்டர். இந்த கிரீன் கலர் எல்லாம் அவ்வளோ ஈஸியா கிடைக்காது. நிறைய பேர் இந்த கிரீனுக்கு வந்து இந்த கிரீன் கலர் நிறைய பேர் தேடி இருப்பீங்க. இங்க இருக்கு பாருங்க, ஆரஞ்சு பார்டரோட இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, எடுத்துக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 495, 495க்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ் ஒரு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க சாரீஸ். இந்த கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நம்ம கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். பார்டர் இல்லாத சாரீஸா இருந்தாலும் 645, பார்டர்ஸ் இல்லாத சாரீஸா இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த பிஸ்தா கிரீனு, இதுலயே லாவெண்டரு அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி இருந்தது, நல்லா ஒரு ஷைனிங்கா டிஷ்யூ ஃபேப்ரிக் மாதிரி. 645 இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்து தான். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.